காவியா, எல்லாத்துக்கும் ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
இன்னைக்கு என்ன பார்க்க போகிறாங்க எல்லாரும்?
சாமி போடு போறேன்.
இன்னைக்கு கவர்மெண்ட்ல இருந்து கொடுத்ததை பார்க்க போகிறாங்களா?
ஆ.
எடுத்து காமிங்க ஒன்று ஒன்றா என்ன இருக்குன்னு. அது என்னதுமா?
சரி.
சிறப்பா? மருந்தா?
வந்து அம்மாக்கு.
சரி. ஆ சரி, கீழே வச்சிரு. எத்தனை இருக்கு?
1 2 3.
திரி இருக்கா? சூப்பர்ரா. மூணா?
3 4.
சரி, இது என்னதுமா?
தூஞ்சி சாம.
புரோட்டீன்.
ஓகே.
பால் பவுடர்.
காரப்பொடி.
பாலில் கலந்து குடிக்கணும். எத்தனை இருக்கு அது?
1 2 3.
எடுத்து வைங்க எத்தனை இருக்குன்னு. ஆ.
2 6.
ம் சரி வச்சிரு. இது என்னது?
நீ.
என்னதுமா அது?
நீ.
நெய் 6 லிட்டரா? சரி, கீழே வச்சிரு. அடுத்து என்ன?
கீச்சு பழம்.
பேரிச்சம்பழமா? எத்தனைம்மா இருக்கு?
1.
எடுத்து வைங்க. ஆ, இன்னொன்று எடுங்க. ம் ரெண்டா?
2.
1 கிலோ.
6.
ஆ, அப்புறம் என்ன?
6.
மாத்திரையா?
முச்சு மாத்திரை.
பூச்சி மாத்திரையா? சரி.
கப்பா.
கப்பா?
கப்போ.
ம் வேற என்ன இருக்கு?
மீன்முடி.
அம்மா?
துண்டு.
துண்டா? எதுக்கு?
தடிக்கு தீக்குது.
ஆ ஓகே. கூடையா?
கொடை.
கூடை நல்லா இருக்கா?
நல்லா.
சரி சரி, கீழே வச்சிருங்க.
நல்லா இல்லை. லக்கி பண்ணே.
ம் எல்லாத்துக்கும் பாய் சொல்லிடுங்க.
பாய்.
ம்.